Hi guys, welcome to ultimate channel. இன்றைக்கி நம்ம வீடியோவில் தங்கத்தை பிரசாதமாக அளிக்கக்கூடிய கோயிலை பற்றி பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். சில கோவில்களில் திருநீறு, பூக்கள், அம்மன் கோவிலாக இருந்தால் மஞ்சள் குங்குமம் ஆகியவையும் கொடுப்பார்கள் பிரசாதமாக. பெருமாள் கோவிலில் துளசியை பிரசாதமாக கொடுப்பார்கள். அதை தாண்டி சாப்பிடுவதற்கு தேவைப்படும் உணவுகளை பிரசாதமாக தருவார்கள். பொதுவாகவே லட்டு, புளியோதரை, லெமன் சாதம் ஆகியவையெல்லாம் தருவாங்க. இதை தவிர்த்துட்டு ஒரு கோயிலில் பிரசாதமாக தங்க காசுகள் கொடுக்கிறார்கள். அந்த பிரசித்தி பெற்ற கோயில் எதுவென்றால் அந்த அற்புதமான கோயில் மகாராஷ்டிரா மாநிலத்தில் வடமேற்கு பகுதியில் தான் இந்த கோயில் அமைந்துள்ளது. அதாவது ரத்லம் என்னும் ரத்னபுரி பகுதியில் தான் இந்த கோயில் இருக்கிறது. இந்த ரத்னபுரி கோவிலுக்குள் உறைந்திருக்கும் கடவுள் எது என்றால் நமக்கு வளங்களை அள்ளித்தருகின்ற லட்சுமி தேவியினுடைய கோவில்தான் இது. இங்குள்ள மகாலட்சுமியினுடைய அருகில் அந்த கோவிலுக்குள் நுழைந்து விட்டு வரும் ஒவ்வொருவருக்குமே இந்த தங்கமானது கிடைக்கிறது. அதுபோக அருளும் கிடைக்கின்றது. வெறுமனே இங்கு வருபவர்களுக்கு பக்திக்காக மட்டும் தங்கம் பிரசாதமாக கொடுக்கப்படுவது கிடையாது. இங்கு வருகிற ஏழைகள் தங்களுடைய வறுமையை போக்கிக் கொள்வதற்காக முக்கியமாக இங்கு வருகின்றவர்களுக்கு தங்க காசுகள் பிரசாதமாக கொடுக்கப்படுகின்றது. இந்த கோவிலுக்கு வரும் பக்தர்கள் குறிப்பாக வசதி படைத்தவர்கள் தாங்கள் செலுத்துகின்ற காணிக்கையை பணமாக செலுத்துவது கிடையாது. காணிக்கை செலுத்த நினைப்பவர்கள் தங்களால் இயன்ற அளவு தங்கம் அல்லது வெள்ளி காணிக்கையாக செலுத்துகிறார்கள். நாம் கோவிலுக்கு செலுத்துகின்ற பணம், தங்கம், வெள்ளி ஆகிய அத்தனையும் கோவில் நிர்வாகத்துக்கும் அரசுக்கும் கோவில் திருப்பணிகளுக்கும் பயன்படுத்துவதுதான் வழக்கம். ஆனால் இந்த கோவிலை பொறுத்தவரையில் பக்தர்கள் காணிக்கையாக செலுத்துகின்ற அத்தனை தங்கமும் வெள்ளியும் பெரிய மலை போல குவித்து வைக்கப்பட்டிருக்கும். மலை போல குவிக்கப்பட்டிருக்கும் தங்கம் மற்றும் வெள்ளி பொருட்களை வருடத்தின் முக்கிய பண்டிகையாக இந்தியாவில் கொண்டாடுகின்ற தீபாவளி அன்று கோவிலுக்குள் வரும் பக்தர்களுக்கு பிரசாதமாக அந்த தங்கம் மற்றும் வெள்ளி கொடுக்கப்படுகிறது. ஒவ்வொரு ஆண்டும் இந்த தீபாவளி அன்று மட்டும்தான் இந்த பிரசாதமானது வழங்கப்படும். தினமும் வழங்கப்படும் வழக்கம் இங்கு கிடையாது. இங்கு பிரசாதமாக தங்கம் கிடைத்துவிட்டால் வாழ்க்கையில் பண கஷ்டம், வறுமை என அத்தனையும் தீர்ந்து மகாலட்சுமி தங்களுடைய வீடுகளுக்குள் நுழைவதாகவே பக்தர்கள் கருதுகிறார்கள். எனவே இந்த தங்க காசு இறைவனுடைய அருளாக பாவிப்பதால் இதை யாரிடமும் கொடுப்பதோ விற்பதோ கிடையாது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.